மாம்புள்ளி புனித பிரான்சிஸ் சவேரியார் திருத்தல ஆண்டு திருவிழா சமய நல்லிணக்க விழாவாக நடைபெற்ற தேர்பவனி மற்றும் திருப்பலியில் திரளானோர் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மாம்புள்ளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற புனித பிரான்சிஸ் சவேரியார் திருத்தல 29ஆம் ஆண்டு தேர் திருவிழா கடந்த மாதம் 24ஆம் தேதியுடன் தொடங்கியது. தொடர்ந்து 10 நாட்கள் மன்றாட்டு மாலை, நவநாள் ஜெபம், திருப்பலி உள்ளிட்ட பல்வேறு வழிபாட்டு நிகழ்வுகள் நடைபெற்றன. இன்று விழாவின் முதல் நிகழ்வாக சிறப்பு திருப்பலி மற்றும் திருத்தேர் பவனி நடைபெற்றது. குத்தாலம் பங்கு தந்தை ஜெர்லின் கார்டர் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் செல்வத்தை அல்ல கடவுளை நம்புவோர் தளிரென தழைப்பார் என்ற இறை வார்த்தையை மையப்படுத்தி மறையுரையாற்றினார். இந்த சிறப்பு திருப்பலியில் உலக அமைதிக்காகவும் விவசாயம் செழிக்கவும் இயற்கை பேரிடர் பாதிப்புகளிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்படவும் மனிதநேயம் நிலைத்திடவும் வேண்டி மக்களோடு இணைந்து சிறப்பு பிரார்த்தனை வழிபாடு நடத்தினர். கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி பிற சமயத்தவரும் நல்லிணக்கத்தோடு கொண்டாடும் புனித பிரான்சிஸ் சவேரியார் திருத்தல ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் பவனி நடைபெற்றது. புனித பிரான்சிஸ் சவேரியார் திருவுருவம் தாங்கிய தேர்கள் ஆலய வளாகத்தில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. திருப்பலி மற்றும் தேர்பவனி நிகழ்வுகளில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அன்பிய குழுவினர், பங்கு மக்கள், நாட்டாமைகள், கிராமவாசிகள், ஸ்ரீ நாகமுத்து மாணவர் குழு மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.